மக்களை, இன்றைக்கான எபிசோடில் விஜய் சேதுபதி Raanavக்கு நல்லா வந்து செம்பு தூக்குனார். இன்னொரு பக்கம் வந்து வீட்டில் இருக்க எல்லாத்தையும் வந்து பாராட்டினார். 13 பேர்த்தில் வந்து 12 பேரை பாராட்டினார். Soundharya மட்டும் பாராட்டவே இல்லை. இன்னொரு பக்கம் இந்த முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா Soundharya பற்றி பாசிட்டிவாக சொல்கிற மாதிரி என்ன பண்ணுறான்னா Soundharya வந்து நக்கல் பண்ணிருக்கான் அப்படிங்கிறது அப்பாட்டமாக தெரியுது. இந்த 3 விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது Raanavக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எக்ஸ்ரே எடுத்துட்டோம்ல, நாங்கள் வந்து டாக்டரை வந்து பார்த்துட்டோம்ல, அதுக்கப்புறமா அவன் வந்து தூங்கும்போது இந்த பக்கம் பரண்டு போட்டுக்கிறான்னு சொல்லி நீங்கள் எது குறும்படம் போடுறீங்க, அதான் வந்து அவன் உண்மையாலுமே தான் அவனுக்கு அடிபட்டிருக்குது, அப்படியெல்லாம் வந்து இது பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Raanavக்கு முழுவதும் செம்பு. ஏன்டா ஒருத்தன் வந்து இந்த கையில் அடிபட்டு அன்னைக்கே படுக்கிறான் அப்படின்னா அது எப்படா வந்து சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கு வந்து நீங்கள் என்ன டாக்டர் ரிப்போர்ட்டை காமிங்க, எங்கே எக்ஸ்ரே எடுத்தது, நீங்களாம் எக்ஸ்ரே எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு போலித்தனமாக ஒரு விஷயங்களை பண்ணீங்களே, சாச்சனாவை நடக்க 6 மாதம் ஆகும்ட்டு அப்புறம் அடுத்த நாளே நடந்துச்சுல்ல, அதனால தானே மக்கள் சந்தேகப்பட்டு அந்த கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் எதிர்ச்சியாக பதில் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே இந்த டாஸ்க் நல்லா விளாண்டிங்க அப்படின்னு சொல்லி மஞ்சரிக்கெலாம் வந்து, மஞ்சரி நீ உங்களுக்கு அடிப்பட்டது யாருமே விசாரிக்கலன்னு நினைக்காதீங்க, நான் வந்து உங்களுக்கு விசாரித்து வந்து உங்களை அறுத்து தள்ளுறேன் அப்படின்னு சொல்லி மஞ்சரிக்கு பாராட்டு. ஜாக்லின் நீங்கள் வந்து தைரியமான ஆள், நீங்கள் உடையலாமா அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பாராட்டு. அருணை வந்து டவுன் ஆகாத, நீ தான் கேம் வந்து தைரியமாக விளாடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னது. அதே மாதிரி அன்சிதாவாக இருக்கட்டும், எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணுறாரு. Soundharya மட்டும் மென்ஷன் பண்ணவே இல்லை. Soundharya வந்து விளையாண்டது வந்து பாராட்டவே இல்லை. கடைசியாக அந்த முத்துக்குமரன் கலாய்க்கும் போது நக்கல் பண்ணும்போது இடையில இவர் சேர்ந்து நக்கல் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த கண்ணியனை வந்து முத்துக்குமரன் சொல்கிற கண்ணியன் முத்துக்குமரனை வந்து விஜய் சேதுபதி சொல்கிறாரு, நீங்கள் வந்து அப்படியே அந்த தரையில் நீந்தி போனது வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பாக பண்ணீங்க அப்படின்னு சொல்லி புகழ்றாராம் கண்ணியனை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உடனே அவன் வந்துருச்சு, அது எனக்கு வந்து அதுக்கு நான் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு மோட்டிவேஷன் கொடுத்தே வந்து Soundharya தான், அவங்க வந்து ஈன்னு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நக்கல். இவன் நக்கல் பண்ணுறதை பார்த்தா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா, இவன் மேலே இருக்க கொஞ்சம் நெஞ்சம் அந்த பரிதாபம் இருக்குல்ல, அதுவும் நம்மளுக்கு வந்து போயிடும். உடனே 2 செங்கலை வச்சுக்கிட்டு ஈன்னு பண்ணாங்க, அதான் என்னை பண்ண வச்சு அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து பண்ணால் அதுக்கு விஜய் சேதுபதி வந்து Soundharya அப்படியே அங்கே ஓடி வந்து அப்படியே திரும்பி பார்த்துட்டு அப்படியே உதச்சாங்கல்ல, அது வந்து க்யூட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவரும் நக்கல் தான் பண்ணுறாரு. பாவம் Soundharya அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இன்னைக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.